இந்தா அடுத்து வருதுல்ல அடுத்த கேஸு. ஒரே வீடியோவில் மீண்டும் வசமாக சிக்கிய T T F Vasan. YouTube, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற இணையதளங்கள்ல தற்போது அதிக அளவுல இளைஞர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சிலர் தொழில் ரீதியாக பல வகையான வீடியோக்களை பதிவு செஞ்சு அவர்களுடைய இணையதள பக்கங்கள்ல பதிவிட்டு தொழில்களை விரிவு செய்கின்றனர். மேலும் சிலர் பொழுதுபோக்கிற்காக டான்ஸ் ஆடுறது, காமெடி செய்வது என்று ரிலீஸ் போன்றவற்றை தொடர்ந்து செய்து பதிவிட்டு வருகின்றனர். அந்த வகையில ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி அதுல பைக் சாகசங்களை புரிந்து டூ கே கிட்ஸுகளுடைய மனசுல இடம் பிடிச்சு அதிக அளவுல ரசிகர்களை பெற்று வந்த ஒரு யூடியூபராக இருந்து வந்தவர் தான் T T F Vasan. முதல்ல யூடியூப் போன்றவற்றில் வீடியோக்களை பதிவு செஞ்சு அதிக அளவுல வரவேற்பை பெற்று அதன் பிறகு சோசியல் இன்ஃப்ளூயன்சராகவும் இருந்து வந்தார். சாலையில செல்பவர்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அவற்றை செய்து கொடுத்து அதனையும் வீடியோவாக எடுத்து தொடர்ந்து பதிவிட்டு வந்தார். இவர் இவ்வாறு பல உதவிகளை செய்து வருவது முதல்ல நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து தனது பிறந்த நாள் அன்று தனது ரசிகர்களை சந்திப்பதற்காக சென்றிருந்த போது அங்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இவருடைய ரசிகர்கள் கூடி அது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் இவருக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறார்கள் என்பது அன்றுதான் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து இவருக்கு பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருந்து வருகிறது. டூ வீலர் ஓட்டும் பொழுது பல சாகசங்கள் செய்து அனைவருக்கும் தப்பான உதாரணமாக இருந்து வருகிறார் என்று பலர் இவர் மீது குற்றம் கூறி வந்தனர். மேலும் டூ வீலர் ஓட்டும் பொழுது விபத்து ஏற்பட்டு அதனால அவருடைய லைசன்ஸ் தற்போது தடை செய்யப்பட்டிருப்பது நாம் அனைவரும் அறிந்திருப்போம். இதனைத் தொடர்ந்து சமீபத்துல இவர் சென்னையில உள்ள மதுரவாயில்ல டூ வீலர்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் வைக்கக்கூடிய கடை ஒன்றை வைத்து நடத்தி வருகிறார். அதுல சமீபத்துல அதிக ஒலி எழுப்பக்கூடிய அரசாங்கத்தால தடை செய்யப்பட்டுள்ள சைலன்சர்களை விற்பனை செய்து வருவதாக பிரதமருடைய அலுவலகத்திற்கு புகார் அனுப்பப்பட்டதை தொடர்ந்து இவருடைய கடைக்கு நோட்டீஸ் அனுப்பி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவ்வாறு தொடர்ந்து பல பிரச்சனைகள்ல மாட்டி வரும் T T F Vasan தற்பொழுது மீண்டும் ஒரு புதிய பிரச்சனையில சிக்கிக் கொண்டுள்ளார். அது என்ன பிரச்சனை என்பது குறித்து விரிவாக காணலாம். ஏற்கனவே T T F Vasan மீது பல வகையான புகார்கள் எழுந்த வண்ணமே இருந்து வருகிறது. இந்த நிலையில் அவரின் லைசன்ஸும் கேன்சல் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது கார் ஓட்டும் வீடியோ இணையதளத்தில் வைரலானது. இதனை பார்ப்பவர்கள் லைசன்ஸ் கேன்சல் செய்யப்பட்ட நிலையில எப்படி கார் ஓட்டலாம் என கேள்விகள் எழுப்பி வந்தனர். இதனைத் தொடர்ந்து கார் ஓட்டுவதற்கு லைசன்ஸ் வாங்கி இருப்பதாகவும் தமிழ்நாட்டில் பல கேசுகள்ல மாட்டியிருப்பதால வேறு மாநிலங்கள்ல இருந்து லைசன்ஸ் உரிமையை பெற்றிருக்கலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது.
மேலும் அந்த வீடியோல செல்போன் பேசியவாறு கார் ஓட்டியது சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல விமர்சனங்கள் எழுந்ததோடு TTF vasan மீது போலீஸ்காரர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். எனவே தொடர்ந்து பல பிரச்சனைகளில் மாட்டிய TTF vasan தற்பொழுது போன் பேசிக்கொண்டு கார் ஓட்டியதால் மீண்டும் பிரச்சனையில் மாட்டியுள்ளார். இது குறித்த செய்தி தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது மட்டுமில்லாமல் இந்த விவகாரம் மேலும் சட்ட ரீதியில் வாசனை சிக்க வைக்கும் என தெரிவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது.